ஹலோ மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு பாவக்காயை வந்துட்டு பொரியல் பண்ண போகிறோம். பாவக்காய் பொரியலா அப்படின்னு சொல்லி பாவக்காய்னாலே பயந்து ஓடுறவங்க தான் வந்துட்டு இங்கே பல பேர் இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்களும் வந்து விருப்பப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பிடாம இஷ்டப்பட்டு எப்படி சாப்பிட வைக்கிறது, அவங்களையும் பாவக்காயும் வந்து விருப்பப்பட்டு எப்படி சாப்பிட வைக்கிறது, அதை எப்படி ரெடி பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதா வந்துட்டு இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் வந்துட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். பாவக்காய் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இருக்குது. அதனுடைய கசப்பு தன்மையினால் வந்துட்டு அதிகமாக வந்து யாரும் சாப்பிட விரும்புறது கிடையாது. பட் நம்ம செஞ்சு கரெக்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதையும் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கோம். அது கூட வந்துட்டு பாவக்காய் வந்து நம்ம பொடிசு பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து எண்ணெயில் வந்துட்டு நல்லா சுருள வதக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய கலர் எல்லாமே வந்துட்டு சேஞ்ச் ஆகி நல்லா வந்துட்டு ஆயிலே வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வந்துட்டு கலர் எல்லாமே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வெங்காயம், உங்களுக்கு காரம் தேவையான அளவுக்கு மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் வந்துட்டு நல்லா வந்துட்டு வதங்கி வரட்டும். வந்துட்டு ஒரு அஞ்சு பல்ல அளவுக்கு பூண்டும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா பழுத்த தக்காளி பழம் வந்துட்டு நம்ம ரெண்டு பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பொடிசு பொடிசாக வந்து கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி தான் வந்துட்டு அந்த கசப்பு தன்மையே வந்து மாற்றும். ஸோ கம்பல்சரி வந்து சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி வதங்கிறதுக்காக வந்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. காய்கறிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. அந்த வகையில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க சரியாக பாத்ரூம் போக ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை சேர்த்துக்கும் பொழுது ஃப்ரீயாக வந்து போவாங்க. அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய புழு பூச்சி இது எல்லாமே வந்து இறந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த அளவுக்கு தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க, அடி பிடிக்காமல் வந்து பார்த்துக்கோங்க முக்கியமாக. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். அப்போ வந்துட்டு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஃபைனலாக இறக்கு போகும் பொழுது வந்துட்டு நீங்கள் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். வதக்கிறதுக்கு மட்டுமே வந்துட்டு நமக்கு வந்து டைம் ஆகும், மற்றபடி வந்துட்டு வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். கொஞ்சம் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா விருப்பப்பட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வந்துட்டு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது போல் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதே வந்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.